Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ரோமர் 16:19. நீங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது. ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களில் சிலர் யாவருக்கும் கீழ்ப்படிவீர்கள், அநேக பேரால் பாராட்டப்படுவீர்கள். உங்களை எவ்வளவு கீழ்ப்படிதலோடு இருக்கிறார்கள் என்று நல்ல விதமாக சொல்வார்கள். நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறது உங்களை பார்க்கிறவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதோ இல்லையோ, உங்களை அனுதினமும் காண்கிற நம் தேவன் உங்கள் கீழ்ப்படிதலை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவார். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் கீழ்ப்படிதலோடு நின்று விடாமல் நன்மைக்கு ஞானிகளுமாக இருக்க வேண்டும். நன்மைகளை செய்வதில் ஞானமாக இருக்க வேண்டும். நாம் வெளியே போனால் சில பேர் எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்பார்கள். நாம் அப்போது என்ன செய்கிறோம்? பணம் இருந்தாலும் நம்முடைய மனதின் நினைவுகளில் இவர்களுக்கு என்ன, கை கால் நல்லாதானே இருக்கிறது, போய் சம்பாதிப்பதற்கு என்ன என்று நினைத்து என்னிடம் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடுகிறோம். யோசித்து பாருங்கள், நம்மிடம் பணம் இருக்கும், நான் கேட்டால் தருவேன் என்றுதானே எதிர்பார்த்து கேட்கிறார்கள். நாம் ஏன் இல்லை என்று சொல்ல வேண்டும்? நம்மிடம் உள்ளதை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களும் சந்தோஷப்படுவார்கள், நம் தேவனும் சந்தோஷப்படுவார். இதில் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாவற்றிலும் நன்மை செய்ய ஞானிகளுமாய் இருந்து தீமைக்கு பேதையாயிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.